ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். நேயர்களே, இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ராசி பலன் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம். தன்னுடைய சொந்த காலில் நின்று சாதனை புரிய வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படும் தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் பிறரிடம் கை கட்டி சேவை செய்ய விரும்பாதவர்கள். மனதிற்குள் எவ்வளவு சோகம் இருந்தாலும் வெளிக்காட்டி கொள்ள மாட்டீர்கள். நேர்மையை கடைபிடித்து நடப்பதால் கம்பீரமாக பீடு நடை போடுவீர்கள். பிறர் உங்களுக்கு தீமை செய்தாலும் அவர்களுக்கு நீங்கள் எப்போதும் நன்மையே செய்வீர்கள். அவசரத்தில் உணர்ச்சிகளை மட்டும் காட்டிக்கொள்ளாமல் இருப்பது நன்மை தரும். செய்யும் காரியங்களில் சிறிது அக்கறை மட்டும் எடுத்தால் வெற்றி உங்களை தேடி வரும். இந்த ஆண்டில் முக்கிய திருப்பங்களை காணப்போகிறீர்கள். திட்டமிடாது செய்யும் காரியங்களில் கூட வெற்றி பெறுவீர்கள். தாய் வழி ஆதரவு பெருகும். இல்லத்திற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வம்பு வழக்குகளில் வெற்றி உண்டாகும். வாழ்க்கையில் வளர்ச்சி உண்டாக தொடங்கும். திடீரென்று வெளிநாடுகளுக்கு பயணப்பட விசா கிடைக்கும். இதன் மூலம் புதிய வாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள். பொது வாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு புகழும் செல்வாக்கும் கூடும். பிள்ளைகளின் நலனில் அதிக அக்கறை காட்டினால் குதூகலங்களை அதிகம் சந்திப்பீர்கள். பாசம் காட்டாத உறவினர்கள் பாசம் காட்ட துவங்குவார்கள். உடலில் இருந்த உபாதைகளும் மனக்குழப்பங்களும் இப்பொழுது விலகும். புதியவர்கள் நட்பு கிடைத்து அவர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களின் நம்பிக்கைகள் வீண் போகாது. இந்த வருடம் சொத்து பிரச்சனைகளும் சுமூகமாக முடியும். புதிய கல்வி கற்பதற்கான வாய்ப்புகளும் தேடி வரும். அதே நேரம் திரும்ப திரும்ப செலவு வைக்கும் வாகனங்களை மாற்றிவிட வேண்டியது அவசியம். மறைமுக பகையையும் பாராட்டும் பழைய நண்பர்களால் காட்டிக் கொடுக்கப்படும் நிலை ஏற்பட வாய்ப்புள்ளதால் எவரிடமும் மனம் விட்டு பேச வேண்டாம். உத்தியோகஸ்தர்களுக்கு சிறப்பான பலன்களையே பெறப்போகிறீர்கள். உங்கள் பணிகளில் அதிக சிரத்தையும் முயற்சியும் தேவை. யாரும் உங்களை குறை கூறாத அளவிற்கு நேரத்தை கடைபிடிப்பது நல்லது. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மேலிடம் உங்களிடம் கனிவான உறவினை மேற்கொள்வார்கள். அறிமுகம் இல்லாத நபர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வேலை நிமித்தமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படலாம். பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் இந்த வருடம் உங்களுக்கு வெற்றிக்கனியை பறித்து தரும்.
வியாபாரிகளுக்கு குறைந்தபட்சம் லாபம் உறுதியாக கிடைக்கும். போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் வாடிக்கையாளர்களின் ஆதரவால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். உங்கள் பணியாளர்களை தொடர்ந்து கண்காணிப்பது உங்களுக்கு நன்மை தரும். யாரிடமும் அனுசரையான உறவை கையாள்வது நல்லது. கூட்டு வியாபாரங்களின் கணக்கினை சரியாக வைத்து கொள்வது நன்மை தரும். அரசு வழியில் உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கொட்டும். அதன் மூலம் உங்களது பொருளாதார நிலை உயரும். வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். சக கலைஞர்களிடம் சுமூகமாக பழகுவது நல்லது. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது ஆவணங்களை சரியாக படிப்பது நல்லது. வெளியூர் பயணம் செல்லும் சரியான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வது உங்களுக்கு அதிக நன்மையை தரும். மாணவர்களுக்கு ஏழரை ஜென்ம சனி ஆரம்பிக்க இருப்பதால் படிப்பில் ஆர்வம் குறையலாம். நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது நல்லதாக அமையும். விளையாட்டில் ஈடுபடும் போது கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற அலைச்சல்களை குறைத்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். உயர்கல்வியில் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வந்து சேரலாம். அரசியல் துறையினருக்கு எதிர்பாராத இடங்களிலிருந்து விரும்பிய உதவிகள் கிடைக்கும். மன உற்சாகத்துடன் கட்சி பிரச்சாரங்களில் பங்கேற்பீர்கள். வழக்குகளும் முடிவுக்கு வந்து சேரும். மேலும் அதிகாரமிக்க பதவிகளும் உங்களை தேடி வரும். வெற்றி தரும்படியான பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொண்டர்களும் உங்கள் மனமறிந்து நடந்து கொள்வார்கள். பெண்மணிகளுக்கு அனைத்து காரியங்களும் சுமூகமாகவே முடிவடையும். குடும்பத்தாரின் நல்லெண்ணங்களுக்கு பாத்திரமாவீர்கள். கணவரிடம் நல்ல உறவு அமையும். ஆன்மீகத்திலும் நாட்டம் அதிகரிக்கும். புதிய ஆலயங்களுக்கு சென்று வருவீர்கள். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். கடன் தொல்லைகள் இந்த வருடம் ஏற்படாது. கடினமாக உழைத்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வீர்கள். உடன் பிறந்தோரின் உதவிகளால் முன்னேறுவீர்கள். உங்களுடைய நட்சத்திர பலன்கள் மூலம் இந்த ஆண்டு முயற்சிகள் பல செய்து நல்லது செயல்களையே செய்து முடிப்பீர்கள். குடும்பத்திலும் சிறு சலசலப்புகள் ஏற்படும். வெளியில் கொடுத்திருந்த பணம் இப்பொழுது கைக்கு திரும்பி வந்து சேரும். இதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர சகோதரிகள் வகையில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பார்கள். அடுத்து பூராடம். இந்த ஆண்டு கடினமான முயற்சி செய்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்கள் அணுகுமுறையால் வெற்றி பெறுவீர்கள். செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு உங்கள் காலகட்டத்தில் குடும்பத்தில் பாகப்பிரிவினை சுமூகமாக நடக்கும். அசையா சொத்துக்களிலிருந்து வருமானம் வரத் தொடங்கும்.
அடுத்து உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பல விஷயங்களை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பிலும் அதிக ஆர்வம் கிடைக்கும். அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்கவும். குடும்பத்தில் ஏற்படும் சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்க வேண்டும். உங்களுக்கு பரிகாரம் ராகு கேதுவுக்கு பரிகார பூஜை செய்வதும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் கஷ்டங்களை போக்கி மனதில் நிம்மதியையும் பண வரவையும் தரும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கு வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்று நான் எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் நல்ல பண வரவும் இந்த ஆண்டு வெற்றிகரமான ஆண்டாகவும் அமைய வேண்டும் என்று நான் வாழ்த்திவிட்டு இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.